Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, போர் தொடங்கிவிட்டது. ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் இந்திய தரைப்படையும் விமானப்படையும் கூட்டாக அதிரடி நடவடிக்கையை தொடங்கின. இன்று, அதாவது மே 7ஆம் தேதி அதிகாலை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் அந்த நாட்டின் பஞ்சாபில் உள்ள 9 பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தி பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை தகர்த்தது. குறிப்பாக பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாபில் பெருமளவு இந்திய விமானப்படை ஊடுருவி தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முசாஃபராபாத்தை சுற்றியுள்ள மலைகளுக்கு அருகே இன்று அதிகாலை பலத்த வெடிச்சத்தங்கள் கேட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் பல்வேறு விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது முகாம்கள் குறிவைக்கப்பட்டதாகவும் 12 பேர் பலியானதாகவும் 55 பேர் காயமடைந்ததாகவும் இந்திய அரசின் உயர்நிலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலை பார்ப்போம். மொத்தம் 9 பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டன. எங்கள் நடவடிக்கைகள் கவனமாக கணக்கிடப்பட்டு தாக்குதல் பரவலாகாமல் பார்த்துக் கொள்ளப்பட்டது. பாகிஸ்தானின் ராணுவ முகாம்கள் எவையும் குறிவைக்கப்படவில்லை. இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் இந்தியா மிகுந்த கட்டுப்பாட்டை கடைபிடித்தது. 25 இந்தியர்களும் ஒரு நேபாள குடிமகனும் கொல்லப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் விளைவுகளை எதிர்கொள்வார்கள் என நாங்கள் உறுதியளிக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விரிவான விளக்கம் பிறகு அளிக்கப்படும் என்று ராணுவ அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில், பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், நீதி நிலைநாட்டப்பட்டது, ஜெய் ஹிந்த், ஆபரேஷன் சிந்தூர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட அஜித் தோவல் நிலைமையை விவரித்திருக்கிறார். இந்திய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாரத் மாதா கி ஜே என்றும், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஜெய்ஹிந்த் என்றும் எக்ஸ் பதிவிட்டுள்ளனர். இந்திய தாக்குதலை பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் உறுதிப்படுத்தி உள்ளார்.
ஜியோ நியூஸ் என்கிற ஊடகத்திடம் பேசிய பாகிஸ்தானின் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி, கோட்லி, பஹவல்பூர், முசாபராபாத் ஆகிய இடங்களில் இந்தியா ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியது என்றும் அதில் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் 12 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கு தக்க நேரத்தில் தக்க இடத்தில் பதிலடி தரப்படும், பதிலடியை பாகிஸ்தானே தேர்வு செய்யும் என அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பூஞ்ச், ரஜௌரி ஆகிய எல்லை பகுதிகளில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. லாகூர், சியால்கோட் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இதற்கு மத்தியில் இந்தியாவின் தாக்குதல்கள் விரைவில் முடிவுக்கு வரும் என நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார்.
Oh, it's a shame we just heard about it just as we were walking in the doors of the Oval. Just heard about it. I guess people knew something was going to happen based on a little bit of the past. They've been fighting for a long time. They've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.
நீதியை நிலைநாட்ட களத்தில் குதித்திருக்கும் இந்திய ராணுவத்துக்கு எப்போதும் உற்ற துணையாக நாம் இருப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.